இப்போ நாம் இருக்கிற இடம் குருவிமலை அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கோம். இந்த குருவிமலையில செய்யாற்று நதியை தடுத்து குறுக்காக ஒரு தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. அந்த தடுப்பணை பார்க்குற வியூ பாயிண்ட் ரொம்ப அழகா இருக்கு. அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஆட்சியாளர்களால் செய்யப்படக்கூடிய நல்ல திட்டங்கள் இருக்க தான் செய்யுது. பல்வேறு விமர்சனங்கள் ஆட்சியாளர்கள் விழுந்தாலும் பல்வேறு நல்ல திட்டங்களும் செய்யறாங்க. அந்த மாதிரி வந்து அரசு செய்யக்கூடிய ஒரு நல்ல திட்டம் வந்து இந்த செய்யாற்றங்கரையில் கட்டப்பட்டுள்ள இந்த குருவிமலை தடுப்பணை. இந்த தண்ணி வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி தெரிஞ்சாலும் நல்ல ஃபோர்ஸாக போயிட்டு இருக்கு. அந்த சவுண்டு நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்ற சவுண்டு நீங்கள் கேட்கலாம். பாருங்க, எவ்வளோ பெருசாக லென்த்து அந்த ஆறு பார்த்தா அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வந்து தண்ணி வந்து அடர்த்தியாக தண்ணி போயிட்டே தான் இருக்கு. இந்த குருவிமலை அப்படின்ற ஒரு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் ஒன்றியத்தில் கலசப்பாக்கத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கு. இந்த குருவிமலையில ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கரை கண்டீஸ்வரர் கோயிலும் இருக்கு. அந்த கோயிலை பற்றிய வீடியோ வந்து மற்றும் ஒரு காலையில் சந்திக்க பார்ப்போம். இப்போ இந்த டேமோட வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு, எவ்வளோ அழகா தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை பார்ப்போம். இந்த டேமை தவிர்த்து இதுக்கு நடுவில் வந்து ஒரு சிறிய அளவு இருசக்கர வாகனங்கள் செல்லக்கூடிய ஒரு சிறிய பாலமும் இருக்கு. அந்த பாலம் ஆற்று பாலம், அந்த பாலமும் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த பகுதியில் இந்த ரோட்ல போறவங்க எந்த டூரிஸ்டா இருந்தாலும் இங்க நின்று செல்ஃபி எடுத்துட்டு தான் போறாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு அட்ராக்டிவ் பாயிண்டா இருக்கு இந்த தடுப்பணை. இப்போ இந்த அணையில வந்து தண்ணி எப்படி போகுது, என்ன எவ்வளோ அழகா இருக்குது அப்படின்ற வியூஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததா இந்த அணைக்கு நடுவில், அதாவது தடுப்பணை, இந்த செய்யாற்றங்கரையிலேருந்து இந்த குருவிமலை அப்படின்ற தடுப்பணையிலேருந்து ஒரு சில மீட்டர்கள், ஒரு 100 மீட்டர் தொலைவில் குறுக்காக ஒரு ஆற்று பாலம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த ஆற்று பாலமும் அதில் உள்ள வியூ எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அடுத்து பார்க்க போறோம்.
இப்போ இந்த ஆற்று பாலத்தில் இருக்கோம். அதாவது வந்து இருசக்கர வாகனங்கள் போகலாம், மனிதர்கள் நடந்து போகலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து நான்கு சக்கர வாகனங்கள்லாம் போக முடியாது. ஒரு சிறிய பாலம் அப்படின்னு சொல்லலாம். அகலம் வந்து இல்லை, நீளமாக இருக்குது, அகலம் கம்மி தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக வயல்வெளிகளோட, இந்த நதிக்கரையில் உள்ள வயல்வெளிகளோட அழகாக காட்சியளிக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோடை ஒட்டிய, போலூர்லேருந்து திருவண்ணாமலை போகிற ரோடில் சாலையை ஒட்டியே இருக்கு. அந்த வாகனங்கள் போயிட்டு இருக்குதுன்னு தெரியுது இல்லையா? இப்போ இந்த பாலத்திலிருந்து பார்க்கும்போது இந்த ஆறு எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க. ஒருவேளை நீங்க இந்த பகுதியா போயிட்டு இருக்கீங்க, அதாவது திருவண்ணாமலையிலிருந்து போலூர் செல்லும் பாதையில நீங்க போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா இந்த குருவிமலை தடுப்பணையும் இந்த பாலத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு விசிட் போய் பார்த்துட்டு வாங்க. செய்யாற்றங்கரையை பெருமைகளை பேசும் அல்லது அழகினை பேசும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.